Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான வெங்காயத்தாள் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நிறைய காயில் வந்து கூட்டு பண்ணுவோம், ஆனாலும் வந்து வெங்காயத்தாளில் ஒரு வாட்டி கூட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு சிறு பருப்பு எடுத்துக்கணும். ஒரு வெங்காயத்தாளுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்ம பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வந்து கழுவிக்க வேண்டியதாக. கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா மூணு விசில் தான் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு விசில் வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ ஒரு வெங்காயத்தாள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வந்து பொடியை கட் பண்ணிக்கணும். அந்த வேர் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு அதில் இருக்க வெங்காயத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம வெறும் தாள் மட்டும்தான் போடணும், அதனால தான் இப்போ வந்து தாள் நல்லா வந்து அரிஞ்சு எடுத்துட்டேன். நல்லா வந்து பொடியாக கட் பண்ணணும், ரொம்ப பெருசு பெருசாக போடக்கூடாது. ஏன்னா நம்ம ரொம்ப வதக்க போதில் ரொம்ப நேரம் வேகவும் வேகாது. லைட்டாக போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டோட நம்ம ரெடி பண்ணிடணும். அதனால் இப்போ ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு போல் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கூட்டு நம்ம ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க மாட்டோம், அதனால தான் இப்போ வந்து தக்காளி எடுத்தாச்சு. பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன்டா. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும், ரொம்ப பொடியாகவும் கட் பண்ணக்கூடாது பச்சை மிளகாவை. வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது. நல்லா இது எல்லாமே பொடியாக கட் பண்ணிட்டிங்கன்னா வதக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சுன்னா எடுத்து பார்க்க வேண்டியதான். விசில் எடுத்துகிட்டு இப்போ நல்லா வந்து அதோடைய பருப்பு வந்து ரொம்ப குழைய வேகக்கூடாது, அதனால தான் கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா வந்து சோம்பு போட்டுக்க வேண்டியது தான். சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா வந்து பொரியட்டும். ஒரு மூணு போல் பூண்டை வந்து தோல் உரித்து தட்டி சேர்த்துக்க வேண்டியது தான். ரெண்டு பச்சை மிளகாவும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிட்ட உடனே நம்ம வந்து வெங்காயத்தாளோட கூட இருந்த வெங்காயமும் நம்ம ஒரு வெங்காயம் எடுத்து அரிஞ்சோம்னா அதையுமே கூட வந்து சேர்த்து வதக்கிக்க வேண்டியது தான். நல்லா வந்து ஓரளவுக்கு வதக்கி எடுத்துலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு கூடவே வதக்கிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி போடலாம். ரொம்ப நேரம் வந்து வதக்கணும் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு இந்த வெங்காயம். இப்போ கூடவே வந்து நம்ம அரிஞ்சு வச்சுக்க தக்காளியும் சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். வதங்கலாம் கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்குங்க. சால்ட்டு போட்டு வதக்கினிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தாள் வந்து போட்டுட்டு ரொம்ப நேரம் வந்து வதக்கக்கூடாது, அதோட பச்சைத்தன்மை போயிட்டு கலர் மாறிடும். அது லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்க வேண்டியது தான். மசாலா வந்து என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி தான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் மட்டும் போட்டுக்கலாம், வேறு எதுவுமே போட தேவையில்லை. கொஞ்சம் போல் உப்பு போட்டு அதையும் கூட சேர்த்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ எல்லாமே மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வ வதக்கி எடுத்துட்டோம்ல, இப்போ வந்து பருப்பு சேர்க்குறது கரெக்டாக இருக்கும்.
பருப்பு வந்து கடையவே கூடாது. அது அப்படியே தான் வந்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கடைஞ்சி கொல கொலன்னு ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தால் மாதிரியும் இருக்கும், கூட்டு மாதிரியும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி பூரிக்கெல்லாமே வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். கூட ஏதாவது வந்து அப்பளம் இல்லைன்னா வாழைக்காய் அந்த மாதிரி வறுத்து வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தண்ணி நிறையும் ஊற்றக்கூடாது. அந்த பருப்பு தண்ணியில் கொஞ்சம் போல் ஊற்றி ஊற்றிக்க வேண்டிய ஒரு ஒரு கிளாஸ் தான், அவ்வளோதான். அதுக்கு மேலே சின்ன கிளாஸ் அளவில் ஊற்றிக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும் அடிக்கடி. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுல இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ஒரு கால் அவர் தான், அதுக்கு மேலெலாம் வச்சவே நல்லா இருக்காது. இப்போ திக்கான தேங்காய் பால் எடுத்து நம்ம வந்து ஊற்றிக்க வேண்டியதான், நல்லாவே இருக்கும். தேங்காய் பால் வந்து ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்து நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்காது இந்த கூட்டு. கொத்தமல்லியெலாம் நல்லா தூவிட்டு சுட சாதத்தில் நெய் ஊற்றி இந்த கூட்டை வந்து ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.